Hi CJs, welcome back to CJ reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து 10 Hours. CJs, இந்த படத்துடைய ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிபி சத்யராஜ் தான் ஹீரோ நடிச்சிருக்காரு. ரொம்ப நாளா யாருமே இவருக்கு வந்து வாய்ப்பு தராமே இருந்தாங்க. ஆனா இந்த படத்தின் மூலியமா இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்துடைய டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜ் கலிய பெருமாள் அவர் தான் இந்த படத்தோடைய டைரக்டர். அவர் வந்து இந்த சிபிராஜுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இவர் ஒழுங்கா பயன்படுத்தினாரா இந்த படத்தின் மூலியமா, இவர் வந்து நடிப்பு திறமை ஒழுங்கா வெளிப்பட்டுச்சா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா வெளிப்பட்டுருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவ்வளவு அருமையா நடிச்சிருக்காருங்க இந்த படம். இந்த படத்துடைய கதையை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றேங்க. ஆத்தூர்ல வந்து இடைத்தேர்தல் நடக்குதுங்க. இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்து அன்னைக்கு காலையில வந்து வெளியிட போறாங்க. அது மாதிரி ஒரு காமிக்கிறாங்க. அதனால வந்து ஆத்தூர் ஃபுல்லாமே வந்து பரபரப்பா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், கட்சி ஆஃபீஸா இருக்கட்டும், மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா ஒரு பரபரப்பா நிலையில இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதே நேரத்துல ஒரு பொண்ணு மிஸ்ஸிங் ஆயிருச்சு அப்படின்னு வந்து ஆத்தூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு தகவல் வருது. ஒரு தாத்தாவும் ஒரு அம்மாவும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஆத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல. அதனுடைய போலீஸ் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரா வந்து நம்மளுடைய சிபிராஜ், அவருடைய பேர் வந்து கேஸ்ட்ரோ. அவர் வந்து அங்கே வந்து இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அவர் வந்து இந்த கேஸை எடுத்து தேட ஆரம்பிக்கிறார், அந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாரு. அதே சமயத்துல பஸ்ல இருந்து ஒரு கால் வருது. ஒரு பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாப்புல, இந்த மாதிரி நான் போற பஸ்ல வந்து ஒரு பொண்ணை வந்து சித்திரவதை பண்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு. உடனே வந்து சிபிராஜ் தான் அதையும் இந்த கேஸையும் எடுத்து நடத்துறாருங்க. உடனே வந்து அந்த பஸ்ஸை மறிச்சு உள்ள உள்ளவங்களாம் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பையனே வந்து கொலை பண்ணி கிடக்குறான். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பையனை யாரு கொலை பண்ணா, இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு கடத்துனது யாரு, அதுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
சூப்பர்.
உண்மையாவே இந்த படம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னா சொல்லணும். ஏன்னா இந்த படம் வந்து ஆக்ஷன், த்ரில்லர், காமெடி கலந்த படம். என்னது காமெடி கலந்த படமா? என்னப்பா காமெடின்னு சொல்ற, அப்ப இந்த படத்துல காமெடி ஆக்டர்ஸ் நிறைய இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாதுங்க. காமெடிக்குன்னு ஒரே ஒருத்தவர் இருக்காரு, அது வேற யாரும் இல்ல, நம்ம தங்கதுரை, விஜய் டிவி புகழ். அவர் தான் வந்து இந்த படத்துல காமெடி நடிச்சிருக்காருங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
சும்மா 5 ரூபா காமெடி அப்பப்ப போடுவாரு, அதுதான் இந்த படத்துல காமெடி. வேற பெருசா அந்த படத்துல காமெடியெல்லாம் நீங்க எதிர்பார்க்க தேவையே கிடையாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் வந்து தோய்வே இல்லை. ஏன்னா அங்கங்கே சில சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோனஸ் இருந்தாலும், ஏன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அந்த கொஞ்சம் இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் விஷயங்கள் வந்து கொஞ்சம் டல் அடிச்சிச்சுன்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறம் வந்து படம் வந்து விறுவிறுப்பாக தான் போணுச்சுங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா இந்த படத்துல வந்து சிபிராஜ் வந்து கைதி படம் பார்த்தீங்கன்னா கார்த்தி இருக்கார்ல, அழகா பட்டையெல்லாம் அடிச்சுட்டு வேஷ்டி சட்டி கட்டிக்கிட்டு வந்து நடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதே மாதிரி லுக்கில் தான் இவரும் வர்றாரு அங்கங்கே சீன்கள்ல. அது கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு.
பஸ்ல இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க.
இந்த படத்துல வந்து இன்னொருத்தவர் நம்ம சொல்லி ஆகணும், அவர் தான் கஜராஜ். அவரை எதுக்கு இந்த படத்துல நடிக்க வச்சாங்கன்னு தான் தெரியல.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பையன் இறந்து போனார்ல, அந்த இறந்து போன பையனோட பாடி வந்து மிஸ் ஆயிருச்சுங்க. அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண அறையில இருந்து மிஸ் ஆயிருச்சு. இதை வந்து அங்கே உள்ள வேலை ஆட்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, சார் இந்த மாதிரி மிஸ் ஆயிருச்சு சார். அதுக்கு கஜராஜ் மிஸ் ஆயிருச்சா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிபிராஜ்கிட்ட சொல்றாரு, சார் இந்த மாதிரி பாடி மிஸ் ஆயிருச்சா சார் அப்படின்னு சொல்றாரு. உடனே சிபிராஜ் மிஸ் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்து மூஞ்சியை கழுவி தொடக்கிறாரு. இது ஒரு சீனா? ஏன்டா அவர் செத்து போயிட்டேன், அந்த செத்து போயிட்டானா அந்த கேஸை நீங்க நடத்துறீங்க. கஜராஜர் சொன்னோன்னே சார் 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 இந்த பாடி மிஸ் ஆயிடுச்சா சார் அப்படின்னு பதட்டத்துல சொல்லணும்ல, அதை விட்டு விட்டு சார் மிஸ் ஆயிடுச்சா சார் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சுங்க.
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
சரி, இந்த படத்தை வந்து நாங்கள் பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சந்தோஷமா நீங்க பார்க்கலாம். ஏன்னா வந்து ஆக்ஷன் த்ரில்லர் காமெடி கலந்த காமெடினா அந்த தங்கதுரை 2-3 சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த காமெடி தான் இருந்துச்சு. வேற பெருசா நீங்க எதிர்பார்க்க தேவையில்லை. காமெடி கலந்த படம் அவ்வளவுதான். ஃபேமிலியா நீங்க போய் பார்க்கலாம். முகம் சுளிக்கக்கூடிய சீனோ அப்படி ஒன்றும் பெருசாலாம் இந்த படத்துல எதுவும் இல்லைங்க. தைரியமா நீங்க போய் பார்க்கலாம், சந்தோஷமா பார்க்கலாம். 1 or 2 times தைரியமா நீங்க பார்க்கக்கூடிய படம் தான். ஓகே சிஜேஸ், இந்த வீடியோத்தோட முடிச்சுக்கிறேன். பாய்.